என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு இறந்த மகளுக்கு பூப்புனித விழா! நிலைகுலைய வைத்த பெற்றோர் அன்பு! திருப்புவனத்தில் நெகிழ்ச்சி சம்பவம். சிவகங்கை மாவட்டம் அங்காடி மங்கலம் அருகே அமைந்துள்ளது திருப்புவனம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவரது மனைவி ராக்கு. இந்த தம்பதிக்கு பாண்டிச்செல்வி என்ற மகள் இருந்தார். ஒரே மகள் என்பதால் குடும்பத்தினர் மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வந்துள்ளனர். சிறுவயதிலிருந்தே பாண்டிச்செல்விக்கு அலங்காரம் என்றாலே மிகவும் இஷ்டம். இதனால் பள்ளி சென்று வீடு திரும்பும் பாண்டிச்செல்விக்கு குடும்பத்தினர் சேலை கட்டி பூ வைத்து மகிழ்ந்துள்ளனர். ஒரு முறை பாண்டிச்செல்வியை உறவினர்கள் வீட்டு பூப்புனித நீராட்டு விழாவிற்கு குடும்பத்தினர் அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது அவர் தாய் ராக்குவிடம் தனக்கும் இது போன்று விழா எடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு தாய் ராக்குவும் சம்மதம் தெரிவித்து உறுதியளித்துள்ளார். இப்படி பாண்டிச்செல்வி எது விரும்பினாலும் குடும்பத்தினர் ஒரே மகள் என்பதால் செய்து கொடுத்து வந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் பாண்டிச்செல்வியின் பிறந்த நாளை ஊரே மெச்சும் அளவிற்கு குடும்பத்தினர் கொண்டாடியுள்ளனர். இந்த நிலையில் எட்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவி பாண்டிச்செல்வி திடீரென ஏற்பட்ட உடல் நல குறைவால் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனால் அவரை ராணி போல் வளர்த்து வந்த அவரது குடும்பம் நிலைகுலைந்து போனது. தனது மகளை இழந்து தவிக்கும் தாய் ராக்கு மனமுடைந்து மகள் இன்றும் தன்னோடு இருப்பதாகவே நினைத்து வாழ்ந்து வருகிறார். இத்தகைய சூழலில் இறந்த பாண்டிச்செல்வி தற்போது உயிருடன் இருந்தால் அவர் பூ பெய்திருப்பார் என எண்ணிய ராக்கு அன்னையர் தினத்தில் மகளின் ஆசையை நிறைவேற்ற முடிவு செய்துள்ளார். இதையடுத்து குடும்பத்தினர் மறைந்த பாண்டிச்செல்விக்கு நடத்தப்பட்ட பூப்புனித நீராட்டு விழாவுக்கு உறவினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து திட்டமிட்டபடி தனியார் கல்யாண மண்டபத்தில் பூப்புனித நீராட்டு விழா நடைபெற்றது. அதில் மறைந்த பாண்டிச்செல்வி சேலை அணிந்து அலங்காரத்தில் இருக்கும் கட் அவுட் நிகழ்ச்சி மேடையில் தத்ரூபமாக வைக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் உறவினர்கள் கொண்டு வந்த சீர்வரிசை பாண்டிச்செல்வியின் படத்திற்கு முன் வைக்கப்பட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதையடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உறவினர்கள் குடும்பத்தினர்கள் நினைவாக மறைந்த பாண்டிச்செல்வியின் கட் அவுட் உடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். விழாவில் வியப்புடன் பலரும் மறைந்த மகளின் ஆசையை நிறைவேற்றிய தாய் ராக்கு மற்றும் தந்தை பாலகிருஷ்ணனை வெகுவாக பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக தாய் ராக்கு தனது மகள் பாண்டிச்செல்வியின் நினைவாக என் பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிகை சுகாசினி மகளை பறிகொடுத்த பின் பாடும் கண்ணே நவமணியே என்ற பாடலை உணர்ச்சிகரமாக பாடினார். அந்த பாடல்தான் மறைந்த அவரது மகள் பாண்டிச்செல்விக்கு மிகவும் பிடித்தது என்றும் அவர் தூங்க செல்லும் போதெல்லாம் தாய் பாண்டிச்செல்வி அதே பாடலை தான் பாடுவார் என்றும் கூறுகின்றனர் குடும்பத்தினர்.
துரதிருஷ்டவசமாக அந்த பாடல் வரும் திரைப்படத்தின் திரைக்கதை போலவே அவரது மகள் இறந்ததுதான் சோகம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் மறைந்த மகளுக்கு ஆசையாசையாக தாய் ஒருவர் பூப்புனித நீராட்டு விழா நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.